நேற்று கரூரில் நடந்த இந்த துயரமான சம்பவம் இந்தியாவையே உலுக்கியிருக்கிற மாபெரும் ஒரு துயரமான சம்பவம். குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள். கூட்ட நெரிசலில் இதுவரையிலும் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள். ஒருவருடைய உயிர் ஊசலாகி கொண்டிருக்கிறது. மிக ஒரு மோசமான ஒரு துயரமான ஒரு சம்பவம். இறந்தவர்களை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
சார், இந்த சம்பவத்துக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரடி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இதுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், உயர்நீதிமன்றம் பல்வேறு அறி- அறிவுரைகளை சொல்லி விதிமுறைகளையும் விதித்திருக்கு. அதே போல போலீஸ் தரப்புலையும் சொல்லியும் எட்டே முக்காலுக்கு கூட்டம் நடைபெறுன்ற இடத்துல ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் வந்தாங்க. அதே மாதிரி இங்க வந்து மூணு மணிக்கு கொடுத்த இடத்துல நைட்டு ஏழு மணிக்கு தான் வந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க
அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் உடனடியாக யாரையும் குறை சொல்வது என்பது தீர விசாரிக்க வேண்டும் முதல்ல. அதனால் உச்சநீதிமன்றம் உடனடியாக இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் இது உடனடியாக விசாரிக்க வேண்டும். தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உயர்நீதிமன்றம் உடனடியாக இதை இன்றைக்கு இருக்கிற உயர்நீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். விசாரணை வேண்டும். அவ்வளவு.
சார்?
காவல்துறையோட காவல்துறையோட பாதுகாப்பு எப்படி சார் கொடுத்துருந்தாங்க? அவங்களோட கவனச்சிதறல் அதிகமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இன்றைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக விசாரிச்சு உடன் நடவடிக்கை எடுக்கும்.
இந்த தமிழக அரசு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க அருணா ஜெகதீசன் தலைமையில. இதை எப்படி பாக்குறீங்க? உடனடி நிவாரணம் வழங்கியிருக்காங்க.
எங்களை பொறுத்த மட்டும் நான் இப்ப சொல்றதுதான், உங்களுடைய நீதிபதி இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.